ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கருப்பு கவுனி அரிசியை வச்சு எப்படி பெரியவங்க சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு அதை எப்படி கொடுத்தா சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கருப்பு கவுனி அரிசி வந்து நான் ஒரு அரை கிலோ பக்கம் வாங்கியிருந்தேன். ஒரு கிலோ பார்த்திங்கன்னா ரேட்டு ஜாஸ்தி, 300 ரூபா பக்கம் வந்துச்சு. இது வந்து அதிகமாக நம்ம சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டாவே பவுட்ரு நிறைய வரும். நான் வந்து இப்போ அளவாக 2 கைப்பிடி அளவு வந்து எனக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்து செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு சாதம் வைக்கணும் அப்படின்னா இதை வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. சாதம் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி இதை கூழ் மாதிரி காய்ச்சி சாப்பிட போகிறேன். நல்லா கழுவி சுத்தமாக எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு சட்டி வச்சு இதை சூடு பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி பதம் எதுவுமே இல்லாமல் கருக விடாமல் வந்து லைட்டாக வந்துட்டு வறுத்து எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வெயிலில் கூட காய வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் வந்து என்னோடய சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்க்கு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. காலையில் ஒரு டம்ளர் நம்ம குடிக்கும்போது நமக்கு நல்லாவே பசி அடங்கும். இப்போ இதை ஒரு தட்டுக்கு வந்து மாற்றிக்கிறேன். இப்போ இதை வந்து சூடு ஆறட்டும், நம்ம ஒரு மிக்சி பவுலில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை வந்து ஒரு மிக்சி பவுலுக்கு மாற்றிக்கிறேன். எதுவுமே சேர்க்கக்கூடாது, அப்படியே வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், எடுத்துகிட்டு இதை ஜலிக்கிறதுக்கெல்லாம் தேவையில்லைங்க, அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இது வேகிறதுக்கு வந்து டைம் எடுக்கும், அதனால் தண்ணி வந்து ஒரு 1.5 சம்பு பக்கம் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா அடுத்தடுத்து தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும், அது டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் மாறிடும். அதனால் தண்ணி சேர்க்கும் போதே கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சம் வேகட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா கரண்டி வச்சு கிளறிக்கலாம். பாருங்கள், தண்ணி எல்லாமே வந்து எப்படி வந்துட்டு குறைஞ்சிருச்சு. நல்லா வந்து ஒரு ராகி கூழ் பதத்துக்கு வந்துட்டு இப்போ ஆயிடுச்சு. கலரும் பார்த்திங்கன்னா நல்லாவே சேஞ்ச் ஆகி சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ வந்து நான் இதை அப்படியே கீழே அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சிடறேன். இது வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டு நம்ம பெரியவங்க வந்து இதை அப்படியே சாப்பிடாம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி ஊறுகாய், மாங்காய், வடகம் எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து இதையே கொஞ்சமாக நம்ம குழந்தைங்களுக்கு வந்து எடுத்து அவங்க சாப்பிட்ற மாதிரி கொடுத்துடலாம்.
தேங்காய் பால் வந்து ஒரு கப் பக்கம் நான் சேர்த்துருக்கேன். நல்லா கெட்டியான தேங்காய் பால். இப்படி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவாகவும் இருக்கும். பசியும் பார்த்திங்கன்னா நல்லா அடங்கும். இப்போ இதில் வந்து நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சர்க்கரை விருப்பம் இல்லாட்டி நீங்கள் நாட்டு சர்க்கரை வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். இன்னுமே அது உங்களுக்கு நல்லாயிருக்கும். வாசனைக்கு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் பேரிச்சம்பழம் வந்து கொஞ்சமாக சேர்த்து வந்து கொடுத்தேன். அவ்வளோதான். ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து இது நல்ல ஒரு சத்தான உணவு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.